வணக்கம். 11ஆவது தேதி நவம்பர் மாதம் 11/11 போர்ட்டல் திறக்குது. நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலான்னு ஒரு கோர்ஸ் போட்டேன். அதில் கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமான மேனிஃபெஸ்டேஷன் வந்து நினைத்ததை நிறைவேற்றுறது, அதுக்கான வழிமுறைகள் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. Jack Canfield, Joseph Murphy, power of the subconscious mind, Joseph Murphy சொல்லியிருக்காரு, நெவில் கோடார்ட், பாப் ப்ராக்டர், டோனி ராபின்ஸ், நிறைய பேர் எப்படி எப்படி மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா. அதில் சில சில மெத்தடுகளை அப்புறம் ஃப்ளாரன்ஸ் ஸ்கோவல்ஷின், டாலரஸ் கேனன், இன்னும் நிறைய பேர். நான் ஒரு மைண்ட் வேலியிலையும் மெம்பருங்களா, அதில் வேறு நிறையா பேர்கிட்ட நிறையா கற்றுருந்தேன். அதில் சின்ன சின்ன ப்ராக்டிஸ் நாங்கள் பண்ணோம். அதில் ரொம்ப இப்போ தான் யூடிஐ பற்றி போட்டதால் எனக்கு ஒரு அது தொடர்பான இன்னொரு மெத்தடை சொல்கிறேன். ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய மெத்தட், அதாவது வாட்டர் தெரப்பி. இது வாட்டர் தெரப்பியில் என்ன பண்ண போகிறோம்னா, இது மேனிஃபெஸ்டேஷன் ஆல்சோ. அதுக்கு எப்படின்னா செய்யணும்னா, ஒரு தண்ணிக்கு வந்து ஒரு ஞாபக சக்தி இருக்குது. இது மசரு இமாட்டோன்னு ஜாப்பனீஸ் ஒரு ஆராய்ச்சியாளர் தண்ணியோட சக்தியை வந்து ஆராய்ச்சி பண்ணி அது ஒரு டெக்னிக்லாம் பண்ணி அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி தண்ணியோட அதை வந்து காமிச்சா தண்ணி வந்து சில நல்ல வார்த்தைகளை கேட்டுதுன்னா தண்ணி அழகான கிறிஸ்டல் ஃபார்மேஷன், ஸ்னோஃப்ளேக்ஸ் மாதிரி அழகழகாக ஃபார்ம் ஆகுது. இதையே I hate you, you are devil அப்படிலாம் எழுதி அந்த தண்ணி பாட்டிலில் ஒட்டிட்டு அந்த தண்ணியை எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தால் அது பாவமாக இருக்கும், கேவலமாக இருக்கும். நீங்கள் வேணால் வாட்டர் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்ன்னு போய் பாருங்கள், யூடியூப்லேயே நிறைய வீடியோ இருக்கும். அதுக்கு அதை வச்சு தான் நாங்கள் இப்போ ஒரு இது வாட்டர் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் இருக்குது. இது எதையும் நாங்களாம் உருவாக்கலை, மற்றவங்க சொன்னது தான் சொன்னேன். ஆனால் அதில் வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் எடுத்து டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு இப்படி குடிச்சிக்கோங்க. குடிச்சிக்கிட்டு அதுக்கிட்ட விஸ்பர் பண்ணணும். விஸ்பர் ரகசியமாக சொல்லணும். என்னென்ன நல்ல நல்ல வார்த்தைகள், உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அபண்டன்ஸ், நன்றி, I love you, இவ்வளவும் சொல்லலாம். ஒன்றும் கெட்ட வெற்றி, வளமான வாழ்க்கை, இல்லை அன்பான உறவுகள், இது எல்லாத்தையும் அப்படியே ரகசியமாக சொல்ல சொல்ல அந்த தண்ணி எடுத்துக்கோ. உடம்புல 70% தண்ணி தான். இந்த தண்ணியை உள்ளார குடிக்கும்போது ஆனால் மெதுவாக சிப் பண்ணி குடிக்கணும். மெதுவாக சிப் பண்ணி குடிக்கும்போது எப்பயுமே சொல்லுவாங்க, eat the water and drink the சாலிடுன்னுவாங்க. அந்த மாதிரி மெதுவாக வாயில் வச்சு மெது மெது மெதுவாக குடிக்கணும். எவ்ரி 1 ஹவருக்கு இதை மாதிரி குடிச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே தான் நாங்களும் செஞ்சோம்.
எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் வந்தது. நீங்களும் குடிச்சு பாருங்கள். குடிக்கும்போது சொல்லுங்கள், நான் பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன். நம்ம பொதுவாக அக்செப்ட் பண்ணுறதே கிடையாது. நம்மளுக்கு வர நல்லதையும் ஒரு டவுட்டோட இதில் ஏதாவது வில்லங்க இருக்குமோன்னு பார்த்துட்டு இருக்கோம். I accept, நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்லுங்கள். I receive எஃபர்ட்லெஸ்லின்னு சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லும்பொழுது பலன் கிடைக்கும். எங்கள் குரூப்பில் நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்தது. இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொன்னவங்க சொன்னாங்க, 30 நாள் தொடர்ச்சியாக பண்ணால் அவங்க வாழ்க்கையே மாற்றம்னு. நம்ம எப்பயும் தண்ணி தானே குடிக்கிறோம். அதில் நீங்கள் இதையும் மாதிரி இது மாதிரி சொல்லி குடிச்சு பாருங்களேன். வாழ்க்கையில் மாற்றம் வந்தால் எவ்வளோ நல்லது. அதுவும் நம்ம இது ஒரு முயற்சி தான் எடுக்கிறோம். அந்த முயற்சி பலன் கிடைக்கட்டும். மறக்காமல் தண்ணி குடிங்க, நிறையா குடிங்க. ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் குடிங்க. ஒருவேளை உடல் ஒரு கண்டிஷன் இருந்து உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலொழிய 2 to 3 litres water குடிங்க. குடிக்கும்பொழுது இந்த மாதிரி சொல்லிட்டு குடிங்க. அதுக்கப்புறம் லா ஆஃப் அட்ராக்ஷனில் சொல்லுவாங்க, பாட்டில் மேலேயே ஒட்டி வைங்க, I love you, gratitude, abundance, ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லி அது மேலே ஒட்டி வச்சுட்டா அந்த தண்ணிக்கு அந்த சக்தி இருக்கும். அது நம்ம உடம்புக்குள்ளாரையும் போய் நம்மளுக்கு அதை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆர்ஓ நாங்கள்லாம் வீட்டில், நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னது, ஆர்ஓ ஃபில்டர்லேயே ஒரு பென் எடுத்து எழுதி வைங்களேன், abundance, I love you, gratitude, thank you, prosperity, success, health எழுதி வைங்களேன். நல்ல எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற தண்ணி நம்மளுக்கு பலன் கிடைக்கும்னு. நீங்களும் செஞ்சு பார்க்குறீங்களா? வணக்கம்.